தமிழ் போய போடுவோமா ஏன் ஐயா வேணாம் ஒருதரையும் போட என்ன அவங்க அவங்க ஒவ்வொரு காலம் காலம்பெருக்கு ஒவ்வொரு விஷயங்களை உணர்ந்து கொள்வாங்கல்லையா சின்ன சின்ன பொடிய உலகம் இல்லையோ கடவுளுங்குட கூட இருக்க பாடிய சூரியோதயம் லைவ் ஓடுறது ஒரு பெம்பலா ஆக்களோட கதைக்குறாக்கு ஒரு குளப்படியல் வர்றாக்கு இல்ல சிந்து வணக்கம் நிசாந்தன் வணக்கம் ராத்திரி திருவாக்க போட்டு விட்டான் பண்ணி விட்டாடாவாடி கொஞ்சம் தென்ட்டு ஆத்து எனக்கு கீழே மெசேஜ் வர்றது இல்லையோ பிளாக்டுண்ட தெரியும் தான் எங்கட கேட்ட கொஞ்சம் மருவினா ஆட்டிச்சு பிச்சு கொண்டு எழுதுறாக்கு நல்ல நல்ல வார்த்தைகளால வணக்கம் ஐயா வணக்கம்

பிடிச்சி எல்லோரையும் பண்ணி அது வந்து பின்னுக்கு போபி அக்கா நான் கிரிமலை அக்கா அன்னொரு ஆள் வாரண்டாம் நைட்டுக்கு அப்போ அவரை பார்த்து நிற்கவாம் வணக்கம் சொல்லிவிட்டு இடம் நம்ப ரெண்டு மாட்டமாரிக்கா அதை போச்சு நடந்து போய் ரணுமா வந்து பிடிச்சி வேற சொல்ல பெரிய தூரமே இல்லை நான்

நீங்கள் ஒன்றுக்கும் தயங்காதங்க நாங்கள் இருக்கிறதில் நன்றி என்ப நன்றி நாங்களே என்னத்துக்கு தயங்கிறோம் அவ்வளோவா வந்து ஒழுங்குப்போம் இப்போயில் பார்த்து நேகர் வச்சு அதை கேமைய முடியல அடுத்து என் கூடவே ஓடிகிட்டேனேன் பிள்ளையடா இப்போ இப்படி பார்க்க போனதான் ஏன் இன்னும் சோ சோகம்மா இல்லை இந்த முறை சும்மா தாடி வளர்த்து பாப்போம் லைட்டா லைட்டாக என் தாடி செட்டாக தான் இருந்தாலும் தெரியாது

உங்கள் மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருக்கின்றீர்களா இல்லாட்டி இப்ப நாலு வருஷம் கடந்து நீங்க இப்படியே இருங்க இருக்கு எனக்கு கொஞ்சம் உளுத்து கிடந்திருப்பேன் ஓடி இருக்கின்றீர்கள் பரிகாரங்களாக நித்யானந்த சுவாமட்டான்டாப்பா இப்ப காலம் கூடாதான் நித்தியானந்த சுவாமி சின்ன குட்டா நேர்மையா கணக்கு காட்டு அடகு நீங்க யூடியூப்ல வீடியோ பாருங்களேன்டாப்பா கடவுளே அதுல அதுல புல் டீடெயிலா அப்படியே ருபீஸோட காட்டுறோம்டாப்பா நீங்க டிக்டாக் வழிய பார்த்து போட்டு தானே இந்த அப்பா இந்த சொல்ல சொல்றீங்க வணக்கம் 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 அண்டைக்கு வந்த அண்ணாக்கு நல்ல விளக்கம் கொடுத்தோம் அண்ணா அதோட போயிட்டேன் தூளி தூளியா மாசி மாசம் என்ன மழைடாப்பா இது அரியணமாக கிடாப்பா சி வரங்க டீச்சர் அடிக்கிறேன் வணக்கம் டீச்சர் அண்ணா வணக்கம் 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 அதெல்லாம் வாசிக்க வேண்டாம் எஸ் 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 வணக்கம் நண்பரே வணக்கம் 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 சிந்தாமணி இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறாள் லைவ என்ன செய்வாள் தெரியுமா சிந்தாமணி இதை ரெக்கார்ட் பண்ணி போட்டு பாட் பண்ணி பாட்டு கொண்டு போடுவாள் இதெல்லாம் சிந்தாமணிக்கு என்ன லாபம் யாருக்கும் பதில் சொல்ல வேணாம் ஓகே ஓகே